ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi என்னுடைய வாக்கினை செவி கொடுத்து கேட்பாயானால் உன் வாழ்க்கை அழிக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை நாசமாகிவிட வேண்டும், உன்னுடைய வம்சமே அழிய வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுடைய எண்ணங்கள் உண்மையாகிவிட வேண்டும் என்றால் என்னை நீ தள்ளிவிட்டு செல்லலாம். இல்லை, உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்க வேண்டும், நீ நினைத்த நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர வேண்டும், நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையும் நல்லதாகவே அமைய வேண்டும், உன்னுடைய வருங்கால சந்ததிகள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று இந்த varahi உன்னுடைய வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்கத்தான் வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டே இருந்தாலும் ஒவ்வொரு காயத்திற்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கையில் ஒரு நன்மையும் உனக்கு நடக்கத்தான் செய்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்ல விஷயமும் உன்னை பின்தொடர்ந்து வரத்தான் செய்கின்றது. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? உன் வராகியானவள் உன் முன்னால் வந்து சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிகின்றதா? varahi ஒவ்வொரு இரவிலும் உன்னை தேடி வருகின்ற நேரமும் ஒவ்வொரு விடியலிலும் உன்னை சந்திக்கின்ற தருணமும் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு உணர்த்திவிட்டுத்தான் செல்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்கின்ற விஷயமானது ஏதாவது ஒரு வகையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்கும். தீமைகளை நினைப்பவர்கள் எல்லாம் இப்பொழுது சாதாரணமாக நினைப்பது கிடையாது. சற்றென்று இவர்கள் அழிந்து போக வேண்டும், சற்றென்று இவர்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்கக்கூடாது, இவர்களுக்கு எந்த நன்மைகளும் வரக்கூடாது என்று தான் யோசிக்கிறார்கள். அதாவது ஒருவரின் வாழ்க்கை அழிப்பதும் ஒருவரின் உயிரை எடுப்பதும் இவர்களுக்கு சாதாரணமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. எவ்வளவோ கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும், எவ்வளவோ துன்பங்கள் உனக்கு நடந்திருந்தாலும், இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான சில நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து கொண்டு தான் இருக்கின்றது என்று உன் varahi அம்மா சொல்கின்றேன். நீ மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு நீயே உன் வாழ்க்கையை நாசமாக்கிவிடக்கூடாது. அவர்கள் நினைப்பதை நினைத்துவிட்டு போகட்டுமே, அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை செய்துவிட்டு போகட்டுமே. உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல நல்லபடியாகத்தான் எல்லாமும் சென்று கொண்டிருக்கின்றது. நீ நினைத்தது போலத்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. எதை பற்றியும் யோசித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி உன் varahi அம்மா வரும்பொழுது எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நாம் மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டு நம் வாழ்க்கையை நாமே அழித்துவிடக்கூடாது. குறிப்பாக என் குழந்தை, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சில உண்மைகள் இருக்கின்றது. உன்னுடைய வருங்கால சந்ததிகள், அதாவது உன்னுடைய குழந்தைகள் இருக்கின்ற இடத்தில் அவர்களை பற்றி தவறான செய்திகளை உனக்கு பரப்பிக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் செய்யாத தவறை செய்ததாகவும் அவர்களை பற்றி எப்பொழுதுமே தவறான விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்து கொண்டே இருப்பார்கள். உன்னுடைய பிள்ளைகளும் அதற்கு ஏற்றது போல ஏதேனும் ஒரு சிறு தவறை செய்திருப்பார்கள். ஆனால் அதையே மேலும் மேலும் சொல்லி காட்டி அவர்களை காயப்படுத்தி விடுகின்றோம், அவர்களை வேதனைக்கு ஆளாக்கி விடுகின்றோம். இதனால் உன் சந்ததி உன் மீது கோபம் கொள். உன்னுடைய சந்ததியினர் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வரமல்லவா? அவர்களை மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு ஒரு பொழுதும் சந்தேகிக்க கூடாது. உண்மை எதுவென்று அவர்களையே கேட்டு நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களின் பேச்சை கேட்டு நம்முடைய வாழ்க்கையையும் நாசமாக்கி மற்றவர்களின் வாழ்க்கையையும் நாசமாக்கிவிடக்கூடாது. நம்மை நம்பி இருக்கின்றவர்களுக்கு எப்பொழுதுமே நாம் தான் முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இவர்களின் மனதில் தீய எண்ணங்களோ தீய விஷயங்களோ தோன்றுவதற்கு சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். தவறான பாதையை நோக்கி பயணிப்பதற்கு நாமே மிக முக்கியமான காரணமாக இருந்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியானபடி சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரும். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் எதை பெற வேண்டும் எதை பெறக்கூடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது என் குழந்தை, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? வேண்டும் என்று இத்தனை விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய இவர்கள் முன் வருவார்கள். வேண்டும் என்று உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் கொடுக்க இவர்கள் உன் முன்னால் வந்து நிற்பார்கள். அப்படி எந்த கஷ்டத்தை இவர்கள் கொடுத்தாலும் எந்த சோதனைகளை இவர்கள் கொடுத்தாலும் அந்த நிலையில் நீ தடம் மாறிவிடாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக எதிர்கொள்ள எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி வைத்து இருக்க வேண்டும். நல்ல மாற்றங்களை நான் உனக்கு தருகின்ற இந்த நேரம், நல்ல விஷயங்களை நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த காலம் என்றும் இவையெல்லாம் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். எதிர்பாராத தருணங்கள் உனக்கு எதிர்பாராத நேரங்களில் பெரும் மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னென்ன விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இது போன்ற ஆபத்துக்களிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
இல்லை என்றால், அம்மா நான் இப்படித்தான், யார் என்ன சொன்னாலும் நம்பிவிடுவேன், யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொள்வேன் என்று யாரை பற்றியோ உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதில் உண்மை என்னவென்று தெரியாமல் நீயாகவே அவர்களை தவறாக நினைப்பதோ நீயாகவே ஒரு முடிவை எடுப்பதோ கூடாது. அப்படி நீ எடுக்கின்ற முடிவுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை தொடர்ந்து கொண்டு வந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நிமிடம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். அந்த நிமிடத்தை நீ உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். தேவையில்லாமல் எந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நினைத்து என் குழந்தை கண் கலங்கி விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமான சந்தோஷங்களை நிறைவாக கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வருகின்ற வாழ்க்கையில் எதிர் வருகின்ற உண்மைகளும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா மாற்றங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். varahi என்னுடைய அன்பினால் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயம் எப்பொழுதுமே உன்னுடைய நினைவிற்குள் இருந்து கொண்டிருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, மற்றவர்களின் எண்ணத்தை நீ உண்மையாகி விடாதே என்று தான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாதே என்று தான் சொல்கின்றேன். சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உனக்கான உண்மைகளை நீ பெற்றுக்கொள்ள உறுதியாக இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். எதிர்வரக்கூடிய நாட்களும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் உன்னை சுற்றி உனக்கான விஷயங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும், எந்த திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் என் குழந்தை இதையெல்லாம் சுற்றி நீ சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எனக்காக என் தெய்வம் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் எனக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதை என் தெய்வம் எனக்கு உணர்த்தி காட்டும் என நீ தெளிவாக நம்ப வேண்டும். என்னவென்று எனக்கு சொல்லும், அதனால் எதை கண்டும் யாருடைய வார்த்தைகளை கேட்டும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி என் குழந்தை நீ ஒவ்வொரு முடிவையும் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியையும் எல்லாவற்றையும் நான் தெளிவாக உனக்கு நிச்சயமாக வெற்றியை தருகிறேன் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.